ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் என்ன தான் வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தாலும் பணம் கொடுத்தா தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மா பாட்டி சூப்பராக புரிஞ்சுக்கின்னு ஹைலைட்டாக சொல்கிறாங்க. சாரதாம்மா கிட்ட காவேரி வீட்டு வாடகை கட்ட பணம் எடுத்தாந்து கொடுக்குறா. அவரு கொடுத்தாருமானா ஏன்டி தம்பிக்கிட்ட வாங்கணும்னு சொல்லும் போது இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. வீட்டோடு இருந்தாலும் கொடுத்து தாண்டி ஆகணும், வாங்கிக்கணும்னு சாரதாம்மாவும் வாங்கிக்கிறாங்க. வாடகை பணத்தை கொடுத்துட்டு வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க, விஜய் தம்பி கொடுத்தா போல் காவேரி கொடுத்தா போல் நாங்கள் கட்டிட்டேன்னு சொன்னதும், ஓ கொடுத்துட்டாங்களா, நாங்கள் கட்டணும்னு பார்த்தோம், ஏன்டி எப்பவும் காவேரி தானே கொடுப்பா, நீ நாடி இப்படி சொல்கிறேன்னு சொன்னால் அவள் எழுந்து போயிடுறா. தாத்தா ஃபோன் பண்ணுறாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தாத்தாவை காட்டியிருக்காங்க. விஜய் இந்த நேரத்தில் ஏன் தாத்தா ஃபோன் பண்ணுறேன்னு யோசிக்கும் போது, பாட்டிக்கு உடம்பு சரியில்லைடா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கிறோம், உன்னை நினச்சி அவள் கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறா, நீ வந்து பாப்பியான்னு. என்ன தாத்தா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே சொன்னால் நான் வந்திருப்பேன் இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் வந்து இங்கே வந்தாலும் தாத்தா பாட்டி மேலே பாசத்தோடு தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த வார்த்தையை வந்து தாத்தா ரொம்ப கவனத்தோடு கேட்குறாரு. விஜய் அடுத்ததாக இப்போ காவேரி கிட்ட சொன்னதும் காவேரி நானும் வரேன் வா போகலான்றா. வேணாம், நைட் டைமில் நீ வந்து அலைய தேவையில்ல, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு விஜய் மட்டும்தான் தாத்தாவை பார்க்க போக போகிறாரு. அங்கே போனதும் கண்டிப்பாக காவேரியும் அடுத்ததாக காவேரி வளகாப்புக்காக தான் இந்த மூமெண்ட்டு. ஏன்னா அந்த இடத்துல தான் வளகாப்பு கண்டிப்பாக நடக்கும், இங்கே சாரதாம்மா வீட்டில் நடக்காது. இங்கே நிவின் வந்து நைட்டில் வராரு. அவங்க அம்மா என்னடா நீ சந்தோஷமாக கல்யாணம் பண்ணின்னு சிரிப்பு ஒரு இதுவும் கிடையாது, அவள் ஒரு மூலையில் நீ ஒரு மூலையில் இருக்கிற. இந்த அம்மா உண்மையிலேயே வருத்தப்பட்டு தான் சொல்லுதா, அவள் கூட சந்தோஷமாக இருக்கலையே, அப்போ இல்லை வேறு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணட்டுமான்னு கேட்கறதுக்காக சொல்லுதா என்னன்னு தெரியல. இது எல்லாத்தையுமே யமுனாவும் கேட்டுக்கின்னு இருக்கிறா. ஆனால் அந்த அம்மா ரொம்ப அக்கறையாக கேட்குது. நிவினும் ஒரு தாய் பாசத்துக்கு ஊட்டி விடுறாரு. அடுத்ததாக இந்த அம்மா வேறு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுதா என்னன்னு எபிசோடை பற்றி.